வெரைட்டிஸ் தாங்க எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபேன்சி ஐட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 இல்லை 2 இல்லை எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாக்கெட் வேணுமா, இது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பாக்கெட் வேணுமா, இது மாதிரி நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். அதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக எடுக்கணும்னு அவசியம் கண்டிப்பாக கிடையாது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஒரு 10,000 ரூபாய்க்கு கூட நீங்கள் இந்த தொழில் ஆரம்பிக்கலாம். பின்னால் ரேக்கில் பார்க்குறீங்க.
ஃபுல்லாக ஹோல்சேல் ஃபேன்சி ஐட்டம் உங்களுக்கு ஒரு ஊசி நூல்ல இருந்து பார்த்தீங்கன்னா A to Z clip, hairpin போட்டு நெயில் பாலிஷ் எல்லா ஐட்டம் நம்ம கடை கிடைக்கும்.
Okay okay.
Fancy கடை வைக்கணும் நான் வந்தா நம்ம கடை யோசிங்க ஒரு தாட்டி ஒரு கடைக்கு வந்து பாருங்க.
ம் ம் ம்
1008 மேலே பேட்டர்ன்ஸ் இருக்கும் ஒரு ஒரு ஐட்டம்லையும். நாங்கள் வாங்க இப்போ ரெகுலர் போடுற வீடியோ தான் எல்லாமே.
ஆ ஆ. ம்
இந்த தடவை புது கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு, சரி அதுக்காக உங்களுக்காக ஒரு அப்டேட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஐட்டம்னு.
ம் ம்.
இப்போ பாருங்க இந்த மாதிரி ஐட்டம்ல இப்போ ஃப்ளவர் சைனா அது இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கு. இதான் 7 ரூபா பீஸ், 8 ரூபா பீஸ், வெளியே 20 ரூபா ஒரு ஒரு பூ விற்கிறாங்க.
ஆ ஆ.
இந்த மாதிரி ஒரு வெறும் 12 பீஸ் மட்டும் தான் ஒரு ஒரு பேக்கெட்டுக்கு.
இதெல்லாம் பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க இருக்கு? வெறும் 12 பீஸ் தான்.
இந்த.